ஹாய்ங்க, நேந்திரம் பழத்தை வச்சு ரொம்பவே சூப்பரான கேரமல் பனானா தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா ஸ்நாக்ஸாக கூட இதை கொடுத்து விடலாம். ஸோ இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஒரு நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து தோலெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்லைஸ் போடுவோம் இல்லையா, ஸோ அதை விட கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஒரு தோசை தவாவை ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்காது. அதே சமயம் இந்த கேரமல் பனானா வந்து நேந்திரம் பழத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். நீங்கள் நார்மல் பனானா எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். ஸோ இப்போ எல்லாத்தையுமே தோசை தவாவில் ஒன்று ஒன்றா விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நெய் தான் விடணும், எண்ணெயோ கோகோனட் ஆயிலோ விடக்கூடாது. ஸோ நெய் விட்டால் தான் சூப்பராக இருக்கும். மேலேயும் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நல்லா ரெண்டு சைடும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதோட கலரே பார்த்திங்க அப்படின்னா நல்லா எல்லோயிஷாக இருக்குது. இது இப்படியும் சாப்பிட்லாம். ஸோ இது ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். இப்போது இது மேலே வந்து நம்ம வந்து சுகர் எடுக்க போகிறோம். நீங்கள் ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு ப்ரௌன் சுகர் இருக்கு இல்லையா, ஸோ நாட்டு சக்கரை அது போட்டிங்க அப்படின்னா தான் நல்லா ப்ரௌன் கலராக பார்க்குறதுக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ அதை அப்படியே மேலால தூவி விட்டுருங்க. ஸோ இது அப்படியே நல்லா அப்படியே கேரமல் ஆகும், அதாவது மெல்ட் ஆகி வரும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு சைடுமே அந்த ப்ரௌன் சுகர் வந்து நல்லா படுற மாதிரி மாற்றி மாற்றி விட்டிங்க அப்படின்னா நல்லா ரெண்டு சைடும் நல்லா கோட்டாகி வந்துடும். ஸோ அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் அந்த சுகர் எல்லாமே கருகி போயிடும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா போட்டு எடுத்தாச்சு. அந்த ப்ரௌன் சுகருமே நல்லா கேரமல் ஆகி பனானாவில் நல்லா சூப்பராக ஒட்டியிருக்கு. இப்போ அவ்வளோதான், எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இதை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்ட விடாமல் இருக்கணும். ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அது சுகர் தானே, நல்லா போய் அப்படியே ஒட்டிக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே கேண்டி மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் வீட்லேயும் நேந்திரப்பழம் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.